Praise Lord. இந்த நாளில் நாம் தியானிக்கக்கூடிய இறைவார்த்தை எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறு. உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். இதனால அநேகருக்கு வந்து கல்லான இருதயத்தை நம்ம பார்க்கிறோம். ஆஹ் நியூஸ்ல அநேக காரியங்கள் வந்து கேள்வி கேள்விப்படுறோம். அநேகர் அந்த கொலை செய்கிறதான காரியங்கள், தங்களுடைய குழந்தைகளையே வந்து பெற்றோர்கள் கொல்லுகிறதான காரியங்கள். அப்போ அவங்க இருதயம் எல்லாம் எப்படி இருக்கு? கடினப்பட்டு இருக்கு, கல்லான இருதயமாய் கூட இருக்கு. அப்ப இந்த கல்லான இருதயத்தை மாற்ற யாரால முடியும்னாக்கா நம்முடைய தேவனாலதான். எப்போ வந்து நம்மளுடைய கல்லான இருதயம் மாறும் அப்படின்னாக்கா ஆண்டவருடைய ஆவி நமக்குள்ள வரும் பொழுது இந்த கல்லான இருதயம் எடுத்து போடப்படும் என்று முன்னதாக நம்ம வாசித்தோம். நவமான இருதயத்தை உங்களுக்கு கொடுத்து, அப்ப ஆண்டவர் வரும்போது புதிய இருதயத்தை நமக்கு கொடுக்கிறார், புதிய வாழ்க்கையை நமக்கு தருகிறார். அப்ப ஆண்டவர் நம்ம உள்ளத்திற்குள்ளாய் வரும்போது நம்மளுடைய கல்லான இருதயம் மாறும். ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கின்றதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஏதோ எங்களுக்கு அநேக பேருக்கு அப்பா கல்லான இருதயங்கள் எங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது ஆண்டவரே. அப்பா அந்த கல்லான இருதயங்களை எல்லாம் தேவன் மாற்றி புதிய இருதயத்தை அப்பா நீர் ஊற்றுகிறதற்காய் ஸ்தோத்திரம் ராஜா. உமது ஆவி ஊற்றப்படும் போது எங்களுடைய கல்லான இருதயங்கள் எல்லாம் சதையான இருதயங்களாய், அன்பு செய்கிற இருதயங்களாய் மாறுகிறது என்ற பாதம் வாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட இருதயத்தை, சதையுள்ள இருதயத்தை, உணர்வுள்ள இருதயத்தை நீர் எங்களுக்கு தரும்படியாய் கூட இந்த வேளையில் எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.